ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இது வரைக்கும் இந்திய ஒரு கேப்டன்கள் யாருமே செய்ய முடியாத ஒரு சாதனையை விராட் கோலி அவர்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இப்போ அவர் கைக்குள்ளே வந்திருக்குன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு போன எந்த ஒரு கேப்டனும் வந்து ஒரு வெற்றியோடு வந்து திரும்ப வந்தது கிடையாது. அதாவது சௌரவ் கங்குலி கூட போயிருக்காரு, மிக சூப்பரான ஒரு அணியாக வந்து விளையாடி கூட அந்த தொடர் டிரா பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் கூட ஒரு இந்தியன் கேப்டன் போயிட்டு ஆஸ்திரேலியா மண்ணில் போயிட்டு ஒரு தொடரை வாங்கினது கிடையாது. இதுக்கு முன்னுதாரணமாக நம்ம சொல்லணும்னாக்கா சிபி சீரீஸ் என்று காமன்வெல்த் பேங்க் சீரீஸை இது வரைக்கும் ஒரு நாள் போட்டியை வந்து கைப்பற்றாமல் இருந்த ஒரு இந்தியன் அணியை மகேந்திர சிங் தோனி தலைமையிலான ஒரு இந்தியன் அணி வந்து உள்ளே போச்சு. இதே மாதிரியான யங்கஸ்ட் டீம் தான் அப்படியே போச்சு, உள்ளே போய் செம்ம மாஸ் காட்டி அந்த ஒரு தொடரை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியாவில் இது வரைக்கும் ஒரு நாள் தொடரை வின் பண்ண முதல் ஒரு ஹிஸ்டரியும் கூட. ஏன்னா அது வந்து செம்மையாக இருக்கும். முத்தரப்பு போட்டி ஸ்ரீலங்கா வீழ்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 2-3 ஃபைனல், அதில் 2 ஃபைனல் ஜெயிச்சாகணும். அது சூப்பராக ஒரு வெற்றி பெற்று ஒரு சிபி சீரீஸில் ஒரு வரலாறு படிச்சிருப்பாங்க மகேந்திர சிங் தோனி. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு டெஸ்ட் அரங்கில் வந்து இந்தியன் அணி பின்தங்கி இருந்த ஒரு சூழலில் வந்து இப்போதைக்கு கடந்த ஒரு 2 வருஷமாக வந்து ஒரு சுமாரான ஒரு அணியாக இருந்துச்சு. ஆனாலும் கூட இப்போ ஒரு விஸ்வரூபம் எடுத்து சவுத் ஆப்பிரிக்கன் தொடர்லையும் கூட தொடரை இழந்தாலும் ஒரு செம்ம டஃப் கொடுத்துச்சு. இங்கிலாந்து தொடரை வந்து வின் பண்ண மாதிரி இருந்து ஆனால் அந்த தொடரையும் இழந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு லீடு எடுத்திருக்காருன்னே சொல்ல முடியும் விராட் கோலி. இப்போதைக்கு 2-1 என்ற கணக்கில் வந்து லீடு எடுத்திருக்காங்க. இந்த ஒரு சிட்னி கிரவுண்டில் வந்து ஒரு வரலாறு படிச்சாக்கா இந்த ஒரு வரலாறு எது வரைக்கும் பேசப்படும்னாக்கா இது வரைக்கும் அடுத்த முறை வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் ஒரு கேப்டன் வந்து இந்தியன் கேப்டன் வந்து தொடரை வென்றால் மட்டும்தான் அது பேசப்படும். இப்போ வந்து ஸ்டீவன் ஸ்மித், டேவிட் வார்னர் இல்லாத ஒரு சூழ்நிலை அது சூப்பராகவே பயன்படுத்தியிருக்காங்கன்னு கூட நம்மளால் சொல்ல முடியும். அந்த ஒரு வரலாற்றை படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கெப்பாசிட்டி முழுமையாக வந்து விராட் கோலி கிட்ட இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்ல முடியும். இந்தியன் அணியும் வந்து அந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டு வராங்க. இப்போ தீவிரமான பயிற்சியில் வந்து இந்திய வீரர்கள் வந்து இருக்காங்க. ஏன்னாக்கா அதுக்கப்புறமா வர ஒரு நாள் தொடர் கூட இப்போதைக்கு அவங்க கவனத்தில் கிடையாது. ஏன்னா இந்த டெஸ்ட் தொடரை வந்து வரலாற்றை வந்து படைச்சாக்கா இந்த வரலாறுன்றது பல நாட்களுக்கு பேசப்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கு. எனவே குறிப்பாக எடுத்துக்கணும்னாக்கா விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணி உள்ள போகும்போது ஒரு சவால் நிறைந்த ஒரு அணியை தான். எப்பவுமே வந்து ஸ்டீவன் ஸ்மித், டேவிட் வார்னர் இல்லாத ஒரு ஆஸ்திரேலிய அணி நம்ம பேசுகிறோம். பட் இருந்தாலும் கூட ஆஸ்திரேலிய அணியில் இந்த 2 பிளேயர் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா பிளேயர்களும் இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து எப்பவுமே ஆஸ்திரேலிய அணி வலுவான ஒரு அணி தான். ஏன்னா இந்த தொடரை வந்து வின் பண்ணிட்ட பிறகும் நம்மளுக்கு ஒரு பேச்சு வரலாம். ஏன்னாக்கா டேவிட் வார்னரும் ஸ்டீவன் ஸ்மித்தும் இல்லாத ஒரு அணியை வீழ்த்திட்டாங்கன்னு. இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த ஒரு இந்தியன் அணியாக ஒரு சூப்பரான ஒரு பவுலிங் யூனிட், நல்ல ஒரு பேட்டிங் யூனிட் வச்சுட்டு இருந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் இந்த தொடரை இந்தியன் அணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிரா பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருந்திருக்குன்னே சொல்ல முடியும். எனவே இந்த முறை விராட் கோலி அவர்கள் வந்து இந்த ஒரு சாதனை படைச்சு ஒரு சூப்பரான ஒரு வரலாற்றை படைப்பாரா சிட்னிலன்ற மாதிரி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியால் இந்த ஒரு சாதனையை செஞ்சு காட்ட முடியும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.